vedasandur அருகே அடுத்தடுத்து 4 விவசாய தோட்டத்தில் இருந்து 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மின் மோட்டார் மற்றும் மின் வயர்கள் திருட்டு. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள ஐயம்பாளையம் கிராமத்தில் சண்முகம் மற்றும் அவரது சகோதரர்கள் தங்களது தோட்டத்தில் விவசாயம் செய்து வருகின்றனர். கடந்த மாதம் இவர் தோட்டத்தில் சுமார் 50,000 ரூபாய் மதிப்பிலான மின் மோட்டாரை மர்ம நபர்கள் திருடி சென்றனர். இதுகுறித்து சண்முகம் வேடசந்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் சண்முகம் தற்போது கடன் வாங்கி புதிய மின் மோட்டார் பொருத்தி விவசாயம் செய்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று இரவு தோட்டத்திற்குள் புகுந்த மர்ம நபர்கள் சண்முகத்தின் மின் மோட்டார், மின் வயர்கள் மற்றும் அருகிலுள்ள முருகராஜ், சின்னச்சாமி, முத்துச்சாமி, நடராஜ் ஆகிய விவசாயிகளின் தோட்டத்தில் இருந்த மின் வயர்கள் என 2 லட்சம் மதிப்பிலான மின்சாதன பொருட்களை திருடி சென்றனர். அதிகாலையில் சண்முகம் வயலுக்கு தண்ணீர் பாய்ச்ச சென்றபோது மின் மோட்டார் மற்றும் வயர்கள் திருடு போனது தெரியவந்தது. இதுகுறித்து வேடசந்தூர் காவல் நிலையத்தில் விவசாயிகள் புகார் அளித்துள்ளனர்.
இது என் தோட்டம்ங்க. விவசாயம் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னே 2 தடவை, ஒரு தடவை வயரை மட்டும் வெட்டிட்டு போயிட்டாங்க. சரின்னு சொல்லி அப்போ போனால் போகுது அப்படின்னு சொல்லி போட்டு திருப்பி மறு வயர் வாங்கி போட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோமுங்க. ரெண்டாவது தடவை ஸ்டார்ட்ரு வயரை வெட்டிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அன்னைக்கு போய் பெட்டிஷனை கொடுத்துருந்தோமுங்க. அதுக்கு போலீஸில் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. இப்போ மூணாவது தடவை வந்து ஸ்டார்டர் பெட்டி, மோட்டாரு, பைப்பு எல்லாத்தையும் கழட்டிட்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல மோட்ரு இருந்துச்சு.